மிகவும் பிரசித்தி பெற்ற கோவை கணபதி மணியக்காரம்பாளையம் ராக்காச்சி கார்டன் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ அமிர்தகலச விநாயகர் திருக்கோவிலில் கந்தசஷ்டி விழாவை முன்னிட்டு ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ கல்யாண சுப்பிரமணியருக்கு திருக்கல்யாண உற்சவ விழா நடைபெற்றது. இவ்விழாவில் மணமகன் வீட்டு சார்பாக ஸ்ரீ காசி விஸ்வநாதர், ஸ்ரீ காசி விசாலாட்சி, ஸ்ரீ விநாயகர் பெருமான், ஸ்ரீ காலபைரவர், ஸ்ரீ தீபதுர்க்கையம்மன் என பலரின் முன்னிலையிலும், அதேபோல் மணமகள்கள் வீட்டு சார்பாக ஸ்ரீ விநாயகர் பெருமான், ஸ்ரீ மகாலட்சுமி சமேத நரசிம்ம பெருமாள், ஸ்ரீ ஐயப்ப சுவாமி, ஸ்ரீ ஆஞ்சநேயர், ஸ்ரீர வேடகுல மக்கள் மத்தியில் திருக்கல்யாண விழா நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு முருகப்பெருமானின் அருளை பெற்றனர். அன்னதான விருந்து திலக்ராஜன், வைஜெயந்தி மாலா குடும்பத்தினர் சார்பாகவும், இத்திருக்கோவிலின் அறங்காவலர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர்கள் ராம்குமார், வழக்கறிஞர் செந்தில்குமார் மற்றும் சுப்பிரமணியன், உமா மகேஸ்வரன், சண்முகம் மற்றும் இதர நிர்வாகிகள், அர்ச்சகர்கள் சபரி சிவம், அர்த்தநாரீஸ்வரம், பக்தர்கள் என ஏராளமானோர் ஒத்துழைப்புடன் விழா இனிதே நிறைவடைந்தது.